இந்தியாவிலே தடா சட்டத்தை என் மீது போட்டு இன்னும் இவன் கைது செய்யாமல் வைத்திருக்கிறான்.
சிறைகளுக்கு செல்பவர்கள் எல்லாம் குற்றவாளிகள் அல்ல, அவர்கள் எல்லாம் சிறைவாசிகள் என்ற ஒரு மதிப்பு மிகுந்த சொல்லை தமிழகத்திற்கு சட்டத்தின் மூலம் பெற்றுத்தந்தவர் பாபா. இந்துத்துவத்தின் முகங்களாக இருக்கும் ஆர் எஸ் எஸ்ஸையும் இந்து முன்னணியும் தனித்தே எதிர்க்க முடியாது என்ற நிலைமையை புரிந்து கொண்ட பாபா மாற்று அரசியலை நோக்கி தனது பயணத்தை திருப்புகிறார். நான் குதிரைகளை மாற்றுவேனே தவிர ஒருபோதும் கொள்கை பயணத்தில் மாற்றமில்லை என்று முழங்கினார்.
அட பாமகவோ திமுகவோ அதிமுகவோ உன்ன தாக்காவோ என்ன காக்காவோ, இவைகளெல்லாம் நான் ஏறிய குதிரைகள், சென்ற பாதைகள் அல்ல. இவைகள் நான் ஏறிய குதிரைகள், நான் அடைந்த கொள்கையின் லட்சியத்திற்காக நான் செல்லும் பாதைகள் அல்ல. நான் ஆயிரம் குதிரை மாத்துவேன், பாதையை மாத்திரம் நான் தௌஹீதிலிருந்து மாத்திக்கிட்டேனா? உன் சமுதாயத்துக்கு குரல் கொடுப்பேன் திமுக மேடையில் எதை சொன்னானோ அதைத்தான் பாமக மேடையிலும் சொல்லுகிறேன். இனி எத்தனை கட்சிக்கு நான் மாற போறேன்னு தெரியல. இவைகளெல்லாம் நான் ஏறுகிற குதிரைகள், குதிரைகளை நான் மாற்றுவேன், கொள்கையும் லட்சியத்தையும் மாற்றியவன் அல்ல.
இந்துத்துவத்தின் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தையும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும் ஒருங்கிணைத்து முஸ்லிம்கள் சமூகத்தையும் உள்ளடக்கிய புதியதோர் மாற்று அரசியலுக்கு புதிய வழியை ஏற்படுத்தினார். வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் கட்சியாக மாறிய போது அதற்கு பொது அடையாளத்தை பெற்றுத்தந்து தனது ஜிகாத் கமிட்டியில் உள்ள அனைவரையும் பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைந்து பணியாற்ற அறைகூவல் விடுத்தார்.
ரெண்டு இனம் ஒன்னா சேர்ந்து வன்னிய மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள், நீங்க ஒன்னா சேர்ந்தா நம்மளை சுரண்டி திங்கிற பாப்பாங்கிட்ட இருந்து அந்த பதவியில் பெறலாம். ஏன்னா இன்று இஸ்லாமிய மக்களில் பத்தாயிரம் பேருக்கு ஒரு டிகிரி ஹோல்டர் இல்லை, பிஏ பிஎஸ்சி டிகிரி ஹோல்டர். ஐம்பதாயிரம் பேருக்கு ஒரு போஸ்ட் கிராஜுவேட் இல்லை, ஒரு லட்சம் பேருக்கு ஒரு டாக்டர் இல்லை, பத்து லட்சம் பேருக்கு ஒரு வக்கீல் இல்லை, ஐம்பது லட்சம் பேருக்கு ஒரு ஐஏஎஸ் இல்லை.
அதனை ஏற்றுக்கொண்ட பல முஸ்லிம் இளைஞர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைந்தனர். அப்போதுதான் தடா சட்டத்திற்கு எதிராக அடக்குமுறை சட்ட எதிர்ப்பு கூட்டியக்கம் மூலம் தடா சட்டம் தமிழக மக்களுக்கு எதிரானது என்று பல இயக்கங்களோடு சேர்ந்து பொதுக்கூட்டங்களில் அனல் உரையாற்றினார். தடா சட்டத்திற்கு பொதுமக்களிடம் இருந்த அச்ச உணர்வை அடியோடு அழித்தொழிக்க வேண்டும் என்ற உணர்வோடு பேசி மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்.
காலையில புடிச்சிட்டு போவான், மாலையில விட்டுருவான். எதுக்கு பிடிக்கிறான்னு அவனுக்கு தெரியாது, ஏன் வெளியே வாரேன்னு எனக்கு தெரியாது. இப்ப இந்த முதுகுளத்தூர்ல அரெஸ்ட் பண்றேன்னா ரைட்டுன்றவன் எந்த ஒரு ஜெயிலரா சரி மதுரையா வாடா ஆ போ ரிமாண்டா, அதெல்லாம் என் வக்கீலோட வேலை, செக்ஷன்லாம் என்னோட வேலை இல்லை. அரெஸ்ட என்ன என்ன கல்லோடைக்கு விட்டுருவானா? நான் ஸ்பெஷல் கிளாஸ் பிரிசனர். உள்ள போகும்போதே சூப்பரண்டுக்கு இங்க இருந்து வயர்லெஸ்ல தகவல் கொடுத்துருவான், முதுகுளத்தூர்ல பழனி பாபா அரெஸ்ட் பண்ணிட்டோம், அரெஸ்ட் பண்ண போறோம். செக்ஷன் இவனுக்கு எழுத தெரியாது, செக்ஷன் ஸ்பெஷல் பிரான்ச் மட்டும். இவன் சும்மா சாரா கேஸ் போடுறவன், இவனுக்கெல்லாம் செக்ஷன் எழுத வர சின்ன அங்கிருந்து வரும். எங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய செக்ஷன், தேச விரோத செக்ஷன், நாட்டை கூறு போட்டேன், ஜாதி இது கண்டது எழுதுவான் வழக்கமா, வேற எழுத மாட்டான்.
அத்தோடு நின்றுவிடாமல் காவிரி நதிநீர் பிரச்சனையில் தமிழனுக்கே உள்ள அற உணர்வோடும் அவருக்கே உரிய உளவியல் தாக்குதல் என்கின்ற பேச்சு உத்தியோடு ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்களை அடிபணிய வைத்தார்.
காவேரியில தண்ணி வரணும்னா ஜெயலலிதா ஒரு நிமிஷம் நினைச்சா வந்துடும். பேசாம நெய்வேலி லைன்ல பியூச கழட்டி வை, தண்ணி வச்சு போட்டு கரண்ட்டை வாங்கிட்டு போடான்னா கர்நாடகத்துல பாதி தொழிற்சாலை இயங்காது. பீஸ கழட்டி கீழே வைக்க வேண்டியதுதான் நடி. போய் உக்காந்துக்கிட்டே என்னமோ ஸ்டண்ட் அடிக்கிற, போக முடியாது. பீஸ் கட்டை கழட்டுறது அவ கையில தான் இருக்கு. நெய்வேலி யார் கண்ட்ரோல்ல இருக்கு? மாநில அரசின் கண்ட்ரோல். கட்டை அவுத்து கீழே மரத்திருக்கணும், அவன் கரண்ட் வாங்க முடியாது. இந்த தேசிய நெடுஞ்சாலை இழுத்து மூடு.
தமிழக மக்களின் வாழ்வாதார அனைத்து பிரச்சனைகளுக்கும்
அவன் அவன் இன உணர்வோடு தான் இருக்கிறான். நாம் என்ன சொல்றோம், நம்ம அந்த தமிழ் இன உணர்வோடு இருப்பது தவறில்லை. தனியாக நமக்கு தமிழ்நாடு இருந்தாலும் அது பற்றி நமக்கு தப்பாக இல்லை. அப்படி சொல்லுவது தப்பல்ல.
நின்றதோடு மட்டுமல்லாது இந்தியாவில் போபால் விஷவாயு பாதிக்கப்பட்ட போது அமீரக அரசோடு பேச்சுவார்த்தை நடத்தி இந்தியாவிற்கு பெரும் தொகையை முதலில் உதவி செய்ய வைத்தார் பழனி பாபா. ஈழ விடுதலை போராட்டத்தை முதலில் தமிழகத்தில் வெளிப்படுத்தியதோடு இல்லாமல் அவர்களுக்கு ஆதரவாக முதல் கூட்டத்தை முதலில் நடத்தியவர் பழனி பாபா என்றால் அது மிகையாகாது.
முதல் முதலில் இலங்கைக்கு இனப்பிரச்சனைக்கு குரல் கொடுத்து சீரடி அரங்கத்திலே கைது செய்யப்பட்டு சென்னை மத்திய சிறையிலே அடைக்கப்பட்டு கோவை மத்திய சிறைக்கு மாற்றப்பட்டு மீண்டும் நான் ஈரோட்டிலே கைது செய்யப்பட்டு இலங்கை தமிழர்களுக்காக சிறை சென்றவன் பழனி பாபா தான் முதலில். அதன் பின்னால் திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் களத்திலே குதித்தது.
இக்காலகட்டத்தில்தான் பால் தாக்கரேயை ஆதரித்து அறிக்கை விடுகிறார் மருத்துவர் ராமதாஸ். அவரின் கொள்கை தடுமாற்றத்தை கண்டுணர்ந்த பாபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு புதியதொரு சிந்தனையும் மனதில் தோன்றி காலங்காலமாக வஞ்சிக்கப்பட்டு வாழ் உரிமையை இழந்த இஸ்லாமிய சமூகத்துக்கென்று எப்படி இந்தியாவிற்கு அரசியல் சாசனம் இருக்கின்றதோ அதே போன்ற இஸ்லாமிய சமூகத்திற்கும் அரசியல் அதிகாரம் பெறுவதற்காக வாழ் உரிமை சாசனத்தை வடிவமைக்கிறார் பழனி பாபா.
உங்கள் பிரதிநிதித்துவத்தை முழங்க, உங்கள் ஜீவநாடிகளையும் இரத்த உணர்வுகளையும் உங்களுடைய ஜீவாதார உரிமைகளையும் முழங்க ஒரு அமைப்பு தேவை என்பதை மட்டும் இஸ்லாமிய மக்களே நீங்கள் அதில் தெளிவாக இருங்கள். நீங்கள் இந்த தமிழகத்தின் தலைவிதியை நிர்மாணம் செய்யக்கூடியவர்கள்.
அவ்வாழ் உரிமை சாசனம் என்பது அரசியலில் தனித்தே இஸ்லாமிய சமூகங்கள் அரசியல் அதிகாரம் பெற முடியும் என்பதை ஆராய்வு செய்து விளக்கினார். தனது பேச்சுக்களால் மட்டுமே அடக்குமுறைக்கு எதிராக அவர் களம் காணவில்லை. மாறாக எழுத்துத்துறை மற்றும் இதழியல் துறையின் மூலமாகவும் இஸ்லாமியர்களுக்கு நடைபெறும் கொடுமைகளுக்கும் அடக்குமுறைகளுக்கும் எதிராக கட்டுரைகளை எழுதினார். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவும் அல் முஜாஹித், முக்குளமுரசு, புனித போராளி போன்ற இதழ்களின் வழியே போராடினார். பைபிள் ஓர் ஆய்வு, ராமகோபால் மறுப்பு என்ற நூல் மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தி அந்நூல் தடையும் செய்யப்பட்டது. பாபர் மஸ்ஜித் தொடர்பாக ஒரு ஆங்கில நூலையும் எழுதினார் பழனி பாபா. பேச்சு எழுத்து மட்டுமின்றி தனது அளவுக்கு மீறிய மனித நேசிப்பாளர், உயிர் நேசிப்பாளர் என்பதற்கு சான்றாக சிறையில் லவ் பேர்ட்ஸ் வளர்த்தார் மற்றும் வீட்டிலும் அவைகளை பாதுகாத்து உள்ளார். மானுடத்தின் வேற்றுமைகளை பேசிய மனிதர்களை வேறுபடுத்தும் இந்துத்துவ ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி போன்ற சித்தாந்தங்களுக்கு எதிராகத்தான் களமாடினாரே ஒழிய பழனி பாபா ஒருபோதும் மனித வெறுப்பை கையாளவில்லை. ஈழத்தில் பெற்றோர்களை இழந்த பெண்ணை தனது சொந்த மகளாக வளர்த்தார். அவரின் இயற்பெயரையும் மாற்றாமல் தான் வளர்க்கும் பெண் என்றாலும் அவரை மதமாற்றம் செய்யாமல் இந்துவாக வளர்த்தெடுத்து சட்டம் படிக்க வைத்தார்.
நீங்கள் எல்லாம்
அவரோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய டாக்டர் அலுவாஜி பழனிபாபா அவர்கள் உரையாற்றுவதற்கு முன்னாலே அவருடைய அன்புக்குரிய மகள் புனிதா அவர்கள் சட்டக்கல்லூரியிலே மாணவியாக பயின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த அராஜக ஆட்சிகளை எதிர்த்து வழக்காடுவதற்காக தன்னுடைய மகனை அதற்காக தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார் நம்முடைய டாக்டர் அலுவாஜி பழனிபாபா அவர்கள்.
ஜிகாத் கமிட்டி பிரச்சாரத்தை அமைதியாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் செய்து வந்தார். மாவட்டந்தோறும் ஜமாத்துகளை ஒருங்கிணைத்தார்.
உங்களுக்குள் பிளவுகள் இன்றி, மத வேறுபாடு இன்றி, ஒரே இறை, ஒரே நெறி, ஒரே சகோதரத்துவம், எந்தவித பிளவும் இல்லாமல் இஸ்லாமியர்கள் பிரிந்து கிடக்கிறார்கள் என்பதுதான் என்னால் கண்டுபிடிக்க முடியாத சவாலாக முப்பது ஆண்டுகள் ஓடிவிட்டது.
ஜமாத்துகளை ஒருங்கிணைத்து ஆட்சி அதிகாரத்திற்கு செல்லாமல் இருக்கும் மூன்று முக்கிய சமுதாயமாக உள்ள முஸ்லீம்கள், தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், இவர்கள் மூவரும் ஆளப்படும் சமுதாயமாக உள்ளார்கள். இவர்களை ஆளும் சமுதாயமாக மாற்ற வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு பயணித்துக் கொண்டிருந்த வேளையில்தான் பழனி பாபா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஜனவரி இருபத்தெட்டாம் நாள் இரவு பொள்ளாச்சியில் உள்ள பாபாவின் முப்பது ஆண்டு கால நண்பர் தனபால் வீட்டில் சுமார் ஒரு மணி நேரம் உரையாடிவிட்டு வெளியில் தனது ஜீப்பில் ஏற முயன்றபோது சிறிய கோடாரி போன்ற ஆயுதத்தை கொண்டு பாபாவின் தலை, நெஞ்சு, உடல் என சராமாரியாக ஒருவன் வெட்டினான். பாபா நிலை தடுமாறி விழுந்தார்.
எனக்கு ஒரு காஃபிரின் வாழ்பட்ட நெஞ்சோடு நான் எழ வேண்டும்.
தனபால் வெட்டியவனை துரத்தி கொண்டு போகும்போது தனபாலை நோக்கி, நீ எனது குறியல்ல என்று அவரை கீழே தள்ளிவிட்டு அம்பாசிட்டர் காரில் ஏறி தப்பி ஓடிவிட்டான் கொலைகாரன். தமிழகம் ஒட்டுமொத்தமாக நிலைதடுமாறி நின்றது. அந்த மாதம் புனிதமிக்க ரமலான் மாதம் பிறை பதினேழு. அவரது படுகொலையின் பின்னால் இருக்கும் அரசியல் அதிர்ச்சியாக இருக்கின்றது. அதிமுகவிற்கு ஆதரவாகவும் எதிராகவும் அவர் செயல்பட்ட போது அவர் கொல்லப்படவில்லை. திமுகவிற்கு ஆதரவாகவும் எதிராகவும் இருந்தபோதும் அவர் படுகொலை செய்யப்படவில்லை. இந்து மதவெறி அரசியலுக்கு எதிராக சொற்களை தீயாக வெளிப்படுத்திய போதும் அவர் கொல்லப்படவில்லை. இஸ்லாமியர்கள் மீது ஏவப்பட்ட அடக்குமுறைகளுக்கு எதிராக எழுத்துக்கள் மூலம் எடுத்துரைத்த போதும் கொலை செய்யப்படவில்லை. மாறாக அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்கு திட்டங்களை வகுத்து களப்பணிகளை செய்து கொண்டிருக்கும் போது அவர் படுகொலை செய்யப்படுகிறார் என்றால், அதிகாரத்தை நோக்கி வஞ்சிக்கப்பட்டுள்ள சமூகங்கள் அரசியல் அதிகாரத்தை பெறக்கூடாது என்பதற்காகவே பழனி பாபாவை படுகொலை செய்திருக்கலாம் என்ற அச்சம் எழாமல் இல்லை. பொள்ளாச்சியில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட பழனி பாபாவின் உடல் அவருடைய தாய்வழி ஊரான புது ஆயக்குடிக்கு கொண்டு வரப்பட்ட போது எப்போது வேண்டுமானாலும் கலவரம் வெடிக்கலாம் என்று காவல்துறை அச்சத்தோடு நின்றது. நான் வாழ வந்தவன் அல்ல, மாறாக மாள வந்தவன் என்று செல்லும் இடமெல்லாம் முழங்கிய பழனி பாபா அவர் சொன்னது போலவே மாண்டு போனார். இந்துத்துவத்தின் அதிகார வெறியாட்டத்தின் கொட்டத்தை ஒற்றை மனிதராக நின்று அடக்கினார். தமிழ்நாட்டின் அமைதியை சீர்குலைத்தவர்களை குலைநடுங்க வைத்தார் பாபா. அதனால் தான் பாபாவை வெட்டியவன் பாபாவின் நண்பர் தனபாலை நோக்கி நீ எனது குறி இல்லை என்று கூறியிருக்கிறான். காரணம், பல நாட்கள் இந்துத்துவாவின் கோரமுகத்தை பொதுமக்களிடம் தோலுரித்து காட்டியவர் பழனி பாபா. பல நாட்கள் திட்டம் தீட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஜனவரி இருபத்தெட்டில் பழனி பாபாவின் உயிருக்கு குறிவைக்கப்பட்டது. தமிழ்நாடு முழுவதிலிருந்தும் பழனி பாபாவின் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்ள கண்ணீரோடு புது ஆயக்குடிக்கு பொதுமக்கள் விரைந்தனர். அவர் மேல்நிலை வகுப்பு படித்த ஐடிஓ பள்ளியின் எதிர்புறம் பாபாவின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. பழனி பாபா அவர்களை படுகொலை செய்ய திட்டம் தீட்டியவர்களுக்கும் வெட்டியவர்களுக்கும் ஒரு செய்தி. தான் வாழ்ந்த காலத்தில் பிராமணர் ஒருவருக்கு உதவி செய்த பாபா பாபா இறந்த பிறகு அவர் தனித்து விடப்பட்டு பின்பு ஹோட்டல் வசந்தபவனில் வேலை பார்த்த பிராமணர் பாபா இறந்த பிறகு எனது வாழ்வு இருட்டாகிவிட்டது என்று அவர் விட்ட கண்ணீரில்தான் இருக்கிறது பாபாவின் மனிதநேயம். மனித சமூகத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய மனு தர்மத்திற்கு எதிராகத்தான் பாபா களமாடினாரே தவிர மனிதர்களுக்கு எதிராக அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆளப்படும் இஸ்லாமிய சமூகத்தை ஆளும் சமூகமாக மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் வாழ்வுரிமை சாசனத்தை வழங்கினார் பாபா.
அறந்தாங்கிங்கிறது எண்பத்தி ரெண்டாயிரம் முஸ்லீம் வாக்காளர்கள் கொண்ட தொகுதி. அரவாக்குறிச்சி முஸ்லீம் பெல்ட். ராமநாதபுரம் என்ன தொகுதிப்பா? முஸ்லிம்கள் தொகுதி. தேவிப்பட்டினம், சித்தார்கோட்டை, அத்தியூத்து, அண்டக்குளம், பனக்குளம், வானூர், சின்ன கடத்தெரு, இந்த ஏழு ஊரும் சேர்ந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பதாயிரம் பேர் வாக்காளர்கள் என்னமோ எண்பதாயிரம் வாக்காளர்கள் உள்ள தொகுதியா பாருங்க. உங்க திருச்சி மத்திய தொகுதி, திருச்சி ஒண்ணு, எவ்வளவு எவ்வளவு முஸ்லீம் இருப்பீங்க? நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஆளை நிறுத்தியிருந்தா வேற முஸ்லீம்கள்லாம் ஒட்டுமொத்தமா ஒரு ஒரே ஆளுக்கு போட்டிருந்தீங்கன்னா வேற யாராவது ஜெயிக்க முடியுமா? அறுபத்தி எட்டாயிரம் முஸ்லீம் வாக்காளர். மதுரை மத்திய தொகுதி, கோவை மேற்கு, வாணியம்பாடி, ஆம்பூர், கிருஷ்ணகிரி, அம்மாப்பேட்டை, பாபநாசம், கடலாடி, தொண்ணூறாயிரம் வாக்காளர்கள் கொண்ட கடலாடி, இளையாங்குடி எண்பத்தி ஆறாயிரம் வாக்காளர்கள் கொண்ட முஸ்லீம் வாக்காளர்கள். இப்படி கிட்டத்தட்ட எண்பதாயிரம் வாக்காளர்கள் கொண்ட அறுபது தொகுதிகள் உண்டு. சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, ஆயிரம் விளக்கு, துறைமுகம், பாபநாசம், பூம்புகார், சீர்காழி, காட்டுமன்னார் கோயில், அறுபது தொகுதிகளை இஸ்லாமிய மக்களே யாருடைய உதவியும் இல்லாமல், எந்த அரசியல் கட்சியின் தயவில்லாமல் இந்த பள்ளிவாசல்கள் நமக்காக ஒரே முழக்கம், ஒரே ஒரு ஜும்மாவிலே இந்த முஸ்லீமை நிறுத்தியிருக்கோன்னு எல்லா முஸ்லீமும் போய் ஒரு ஐக்கிய ஜமாத்துல சேர், ஐக்கிய ஜமாத்துல ஒரு துண்டு சீட்டை கொடு, எவன் பேர் வருதோ அவன் தான் எம்எல்ஏ. அறுபது எம்எல்ஏ தேர்ந்தெடு. இந்த அறுபது தொகுதிகளில் முஸ்லீம்கள் முஸ்லீமை நிறுத்தும் ஐக்கிய ஜமாத் நிறுத்தும் வேட்பாளருக்கே வாக்களியுங்கள். அறுபது எம்எல்ஏவை நீங்கள் வெற்றி பெறுகிறீர்கள். எந்த இனமாவது தமிழகத்தில் அறுபது எம்எல்ஏ கொடுக்கக்கூடிய இனம் உண்டா? அறுபது எம்எல்ஏக்களை நீங்கள் ஜெயிக்கலாம். இது நான் இன்றில்லாவிட்டால் நாளையாவது ஒரு காலத்தில் நான் என்னுடைய கபரஸ்தானிலாவது வந்து நீங்கள் இதை ஒத்துக்கொண்டுதான் செல்ல வேண்டும், நீங்களும் உங்கள் வாரிசுகளும். அறுபது தொகுதிகளை நிர்மாணிக்கக்கூடிய சக்திகள் யார் தயவும் இல்லாமல் இஸ்லாமிய மக்கள் நீங்கள் அறுபது எம்எல்ஏ தேர்ந்தெடுப்பது மட்டுமல்லாமல் சுமார் நூற்று ஐம்பது தொகுதிகளில் நீங்கள் இருபதாயிரம் வாக்காளர்களாக இருக்கிறீர்கள்.
சுமார் மேலும் ஒரு அறுபது தொகுதிகளில் நீங்கள் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களாக இருக்கிறீர்கள். அறுபது தொகுதியை நீ ஜெயிச்சிட்டினாலே இருநூத்தி நாற்பது தொகுதி தமிழகத்தில் உண்டு. இந்த இருநூத்தி நாற்பது தொகுதிகளில் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது, இருநூத்தி நாற்பது ஒரு கணக்குக்கு சொல்றேன், அறுபதை பிரிச்சுட்டீங்கன்னா நூத்தி எண்பது. திமுக அதிமுக மதிமுக மூணா பங்கு, தமமுக எல்லாத்தையும் சேர்த்து ரெண்டாவே பங்கு. என்னாச்சு? நூத்தி எண்பது ரெண்டா பங்குனாத்தா தொண்ணூறு சீட்டு தான் ஒரு ஆளுங்கட்சி ஜெயிக்க முடியும். இந்த தொண்ணூறு சீட்டை உள்ளவன் நீ அறுபது பேர் சொல்றவன் தான் சீஃப் மினிஸ்டர். ஒரு வருஷம் இவனுக்கு கொடு, ஒரு வருஷம் மதிமுக காரனுக்கு கொடு, ஒரு வருஷம் திமுக காரனுக்கு கொடு, ஒரு வருஷம் அதிமுக காரனுக்கு கொடு, ஒரு வருஷம் எங்களை விடுறான்னு நீ வரலாம். நீயே முதலமைச்சராக கூடிய வாய்ப்புகள் உள்ளதை இந்த இஸ்லாமிய மக்கள் ஏன் உணரவில்லை என்பதுதான் பெரிய புதிராக இருக்கிறது. அறுபது தொகுதிகளை நீங்கள் நிர்மாணிக்க முடியும். இது விஞ்ஞானபூர்வமான ஆதாரம், சரித்திரபூர்வமான ஆதாரம். அறுபது தொகுதியின் வாக்காளர். நான் ஒரு நூலாவே இதை தொகுத்து இன்ஷால்லா சீக்கிரம் வெளியிட்டு காட்டுறேன்.
அவரின் புனித போர் என்பது இஸ்லாமிய சமூகத்தை அரசியல் அதிகாரத்திலும் ஆட்சி அதிகாரத்திலும் உரிய அங்கீகாரத்தோடு அமர வைப்பதே. அவர் இந்த புனித போரை துவக்கியது தமிழக இளைஞர்களை நம்பியே. அந்த இளைஞர்களிடம் பாபாவின் புனித போர் கையளிக்கப்பட்டுள்ளது. பாபா வரைந்து கொடுத்த வாழ்வுரிமை சாசனம் கையில் இருக்கிறது. வரலாறு என்னை விடுதலை செய்யும், வருங்காலம் என் சார்பில் வஞ்சம் எடுக்கும் என்று முழங்கிய புனித போராளியின் புனித போர் இனி பழனி பாபாவின் மாணவர்கள் கையில்.
இதோ எனக்காக உயிர் கொடுக்க காத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு இளைஞனின் ரத்தத்திலும் என்னுடைய உணர்வு ஊறிக்கொண்டிருக்கிறது. இந்த இளைஞர்கள் பெரிதாய் நாளை வளர்ந்து அவர்களுடைய வளர்ச்சியின் உச்சத்தில் ஒரு விடியல் பிறக்கும். அந்த விடியலில் என் விடுதலை பிறக்கும்.